நம்முடைய மண்ணிற்கு ஜெயங்கொண்டத்திற்கு வந்தார் தளபதியார். மாமன் ராஜேந்திர சோழன் கோட்டை கட்டி ஆண்ட மாளிகை மேடு அந்த அகழ்வாராய்ச்சி பணியை பார்வையிட்டார். அப்ப அவர்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சோம், இங்க அகழ்வாராய்ச்சி நடக்குது, அவர் ராஜேந்திர சோழனுடைய பழங்காலத்து பொருட்கள் எல்லாம் பொருட்கள் தோண்டி இடத்திலே வைக்கிறார்கள். இன்றைய தலைமுறைக்கு அன்றைக்கு எப்படி மாமன்னன் வாழ்ந்தான், ராஜேந்திர சோழன் வாழ்ந்தான் என்ற வரலாறு தெரிய வேண்டும், உலகுக்கே தெரியப்படுத்த வேண்டும் என்றால் ஒரு மிகப்பெரிய அருங்காட்சியகம் கட்டப்படும். அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட முதலமைச்சர் அவர்கள் முதல்ல அன்னைக்கு சொன்னது அஞ்சு கோடி ரூபாய்க்கு ஒரு அருங்காட்சியகம் அமைப்போம்னு சொன்னார். ஆனால் ஆறு மாதத்துக்கு முன்பாக இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு மாபெரும் சோழர் அருங்காட்சியகம் கங்கை கொண்ட சோழபுரத்திலே அமைக்கப்படும் என்ற அரசாணையை வெளியிட்டவர் நம்முடைய முதலமைச்சர். இந்த நிலையை மாற்ற வேண்டும். அதையும் தாண்டி இன்னொன்று ஐயா தெரிஞ்சுக்கணும்னு சொல்றேன். சட்டமன்றத்தில் மூன்று முறை இதற்கான கேள்வி நேரத்தில் நான் பேசினேன். குறிப்பாக நான் முதலில் கேட்டது, ஜெயங்கொண்ட தொகுதியிலே முந்திரி அதிகமாக இருக்கிறது, முந்திரி தொழிற்சாலை அமைத்து அரசாங்கமே வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டேன். அதற்கு சாத்தியக்கூறு இல்லைன்னு சொன்னார். அடுத்த கட்டமாக நான் கேட்டேன், பேப்பர் தொழிற்சாலை ஜெயலலிதா எப்படி முதலமைச்சராக இருக்கும்போது ஸ்ரீரங்கத்தில் அவங்க தொகுதியில் கொடுத்தாங்களோ அதே மாதிரி நம்முடைய தொகுதியிலே ஆர்எஸ்பதி சவுக்கு நிறைய விளைகிறது, அதனால் அந்த தொழிற்சாலையாவது அமைத்து தாருங்கள் என்று கோரிக்கை வைத்தோம். அதற்கும் வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதோட நம்ம எது கேட்டாலும் வாய்ப்பில்லை வாய்ப்பில்லைங்கிறாங்களேன்னு பார்த்தேன். நாங்கள் சொல்றது இந்த திமுக ஆட்சி பெண்களுக்கான ஆட்சிங்கிறோம். இதுலேயும் அப்படிதான் நடந்திருக்கு. இதுலேயும் பாருங்க, பெண்களுக்கு தான் எண்பது சதவீத வேலை வாய்ப்பு இந்த தொழிற்சாலையில, ஆண்களுக்கு வெறும் இருபது சதவீதம் தான்.